ஹாய் முருகானந்தம், எப்படி இருக்கீங்க?
சார் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வாங்க வாங்க, நல்லா இருக்கேன்.
எங்க சார் இந்த பக்கம்?
அதான் பாலமலை.
பாலமலையா?
ஆமா, 2 நாள்.
ஆமா, நான் 2 நாளைக்கு முன்னாடி வாங்க வாட்ஸ்அப்ல பார்த்தேன். என்ன விஷயம் சார்?
அதான் மே 2, 3, 4 3 நாள் கிளாஸு சூப்பரா இருக்கும்.
ஆ ஓகே, சரி சார்.
வாங்க, நீங்களும் வாங்க.
ஆஹா, கண்டிப்பா சார். நான் முதல் நாள் நான் தான் சார்.
சரி, கண்டிப்பா கண்டிப்பா.
என்ன இப்படி சொல்லிட்டீங்க?
என்ன அப்படின்னா, என்னன்னா காய்கல்ப பயிற்சின்னு ஒரு பயிற்சி இருக்கு.
சரி, என்ன ஆக்டிவிட்டி சார்? காய்கள் பக்கம்.
ஆமா, அது சாதாரணம் அல்ல.
ஆ சரி
அது பண்ணிட்டீங்கன்னா உங்க எல்லா பிரச்சனையும் தீந்துரும். ஆண்மை பிரச்சனையும் தீந்துரும்.
சரி, ஆமா, சரி
விதை இறக்கமெல்லாம் இருக்கு இல்லையா, அது காணாம போயிடும். பெண்களுக்கு கர்ப்பப்பை பிரச்சனையெல்லாம் வராது.
சரி
இப்படி எல்லாம் இதுவும் பாடி முழுசு உள்ள நரம்புகள் எல்லாம் அவ்வளோ ஸ்ட்ராங் பண்ணும். இது மாதிரி பயிற்சி இது வரைக்கும் நீங்க எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க.
சரி சார். எனக்கு தொப்பை மட்டும் ஏதாவது பண்ணீங்கன்னா பரவாயில்ல இருக்கா sir?
தொப்பை குறையிறதுக்கு தனியாக பயிற்சி இருக்கு, டயட் இருக்கு, எல்லாமே இருக்கு.
Super, oh super sir, super super super.
ஆமா, சரிங்களா?
சரிங்க சார்.
அப்புறம் பாருங்க, தியானம், அதாவது வாசி யோகம்.
ஆ ஆ
இது வரைக்கும் நீங்க வாசி யோகம் எப்படி பண்ணிருப்பீங்க? உட்காந்துட்டு பண்ணுவீங்க. அங்க படுத்துட்டே பண்ணுவாங்க.
ஆமாம் சார். பாட்டு சூப்பர் சார்.
அது சூப்பர். ரெஸ்ட்டுக்கு ரெஸ்ட், எக்ஸசைஸ்க்கு எக்ஸசைஸ், தியானத்துக்கு தியானம், மூச்சு பயிற்சி எல்லாம் கலந்த மாதிரி அப்படி ஒரு வாசி யோகம்.
ஓ சூப்பர் சார்.
இது மாதிரி நிறைய நிறைய தியானம். லாஃபிங், எப்படி சிரிக்கிறது, எத்தனை விதமான சிரிப்பு இருக்கு தெரியுமா உங்களுக்கு?
ஆ ஆ ஆ ஆ super sir, super sir.
ஸ்மைல், லாஃபிங், சைலண்ட் லாஃபிங், இது எல்லாமே அது உள்ள இருக்கு. அப்போ இது எல்லாமே உள்ள வருதும். அப்புறம் ஜிம்னாஸ்ட் பண்ணுவோம், பிரெயின் ஜிம் பயிற்சி பண்ணுவோம். குழந்தைகளுக்கான விளையாட்டுகள் நிறைய இருக்கு. குழந்தைங்க, பெரியவங்க எல்லாம் வரலாம்.
Oh super
எல்லாத்துக்கும் அவ்வளோ அருமையான ஒரு அற்புதமான ஒரு பயிற்சி, ஒரு திருவிழா மாதிரி இருக்கும்.
சரிங்க சார். அப்படியா?
அப்புறம் பாருங்க, இது சுத்தி நாக்கு சுத்தம் பண்றது, தொண்டை கிளீன் பண்றது, மூக்கு கிளீன் பண்றது, கண்ணை கிளீன் பண்றது, மலத்துவாரம் எல்லாத்தையும் கிளீன் பண்ணி பாடி சுத்தமா வச்சுக்கிறதுக்கு.
ஆ அப்படின்னா sir super sir, super super sir,
அப்புறம் முடிஞ்சா பழப்புளியல் பண்ணுவோம், ஆயில் மசாஜ் பண்ணுவோம்.
sir super sir. உண்மையாலே நம்ம உடம்புல இருக்க அத்தனையுமே டீடாக்ஸ் பண்ணிடுவோம்.
ஆமா ஆமா, அப்படிதான்.
அதானே? அப்புறம் பாதியே அழைச்சிருவேன்.
அப்புறம் போய் தியானம் பண்றதுக்கான நல்ல சித்தர் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
சூப்பர் சார். யார் சார்?
தன்னாட்சி சித்தர் போற வழியில இருக்குல்ல, அங்க போய் உட்கார்ந்து தியானம் பண்ணி பார்க்கலாம்.
ஆமா சார், அங்க ஒரு கோழி. ஆமா, அங்கேயும் போறோமா சார்? ஆன்மீகம் பிளஸ் ஆரோக்கியம்.
நம்ம தமிழனின் சிறப்பு சித்தர்கள் அந்த இடத்தையும் தரிசிக்கிற வாய்ப்பு கிடைக்குது.
Super sir, super. Ah super super sir.
இப்படி அட்டகாசம் எல்லாம் கலந்த ஒரு அருமையான கலவையா இது இயற்கை சூழல்ல இது 3 நாளுக்கு இப்படி என்ஜாய் பண்ண ஜாலியா இருந்துட்டு வரப்போறோம். அதுக்கப்புறம் உங்க எனர்ஜி லெவலே வேற மாதிரி இருப்பீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா சார். சொல்லும் போது எனக்கு வந்த மாதிரி இருக்கு சார்.
அதுதான்.
சூப்பர் சார், நான் கண்டிப்பா வரேன் சார். என்னோட ஃபர்ஸ்ட் பேர் என்னோட தான்.
வாங்க வாங்க, உங்க நண்பர்களுக்கெல்லாம் சொல்லுங்க. ஓகே Okay, நன்றி நன்றி நன்றி.
கண்டிப்பா சொல்றேன் சார். Thank you sir.